எல்லார் லைஃப்லேயும் ஒரு பர்சன் இருப்பாங்கங்க. நம்ம எவ்வளோ தான் டவுன் ஆகி ரொம்ப க மனசு கஷ்டப்பட்டுட்டு ஏதோ ஒரு ப்ராப்ளத்தில் இருக்கும்போது அவங்கக்கிட்ட நம்ம பேசிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எங்கேருந்து தான் பூஸ்ட் வரும்னு தெரியாது. அந்த அளவுக்கு பூஸ்டப் ஆகி மறுபடியும் பழைய நிலைமைக்கு வந்துடுவோம். அந்த மாதிரி ஒரு பர்சன் உங்கள் லைஃப்லேயும் இருக்காங்களா? என் லைஃப்பில் இருக்கவே இருக்காங்க. அவங்க இல்லைன்னா இந்த இடத்துல நான் ஒரு மென்டல் மாதிரி தான் சுற்றிட்டு இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு என்ன கிளாரிஃபிகேஷன் வேணும்னாலும் அவங்கக்கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுனா போதும். மலைஅளவு problem இருந்தாலும் அதை கடுகளவு மாற்றி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பர் சூப்பர் பர்சன். அந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் யாராவது இருக்காங்களா? கமெண்ட் பண்ணுங்கள் பார்ப்போம். இன்றைக்கி மத்தியானம் லஞ்சு பார்த்தீங்கன்னா கீரை சாறு வச்சுட்டு கருவாடு பொரிக்கலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். எப்பயும் கீரை சாறை மற்ற போட்டு கடைவாங்க. என் பொண்ணு சாப்பிடவே சாப்பிடாது. ஒரு யூடியூப் வீடியோ தான் பார்த்துருந்தேன். அவங்க பார்த்தீங்கன்னா மிக்சியில் அரைச்சி நல்லா பச்சை பச்சைன்னு அரைச்சி வச்சுருந்தாங்க. சரி நம்மளும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுவோமேன்ட்டு நல்லா பச்சை பச்சைன்னு அரைச்சி வச்சுருந்தா, அதுவும் இல்லாமல் அவங்க குழந்தையோட லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சுருந்தாங்கங்க. சூப்பராகவே செஞ்சுருந்தாங்க. சரி நம்மளும் அது மாதிரி ட்ரை பண்ணணும்னு பண்ணால் எனக்கு மருதாணி மாதிரி வந்துருச்சுங்க கீரை சாறு.
கூட.
கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட்ருந்தோம், நல்லா தான் இருந்துச்சுங்க கீரை சாறு.